இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுடைய அடியார்களுடைய திருவடியை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வார். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11ஆம் திருமுறையில் சேந்தனார் சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்த பொன்வண்ண திரு அந்த சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தது பொன்வண்ணத்தந்தாதி. அதிலேருந்து ஒரு பாட்டு பார்க்கலாம். மிக அருமையான பாடல். கூறுமின் ஈசனை செய்மின் குற்றேவல் குளிர்மின் கண்கள் தேருமின் சித்தம் தெளிமின் சிவனைச் செருமின் செற்றம் ஆறுமின் வேட்கையருமின் அவலம் இவை தெரியா ஏறுமின் வானத்து இருமின் விருந்தாய் இமையவர்க்கே. கூறுமின் ஈசனை, ஈசனை புகழப்பாடுங்க. செய்மின் குற்றேவல், ஈசனுக்கும் ஈசனடியார்களுக்கும் குற்றேவல் பண்ணுங்க. குளிர்மின் கண்கள், இந்த நல்ல விஷயங்களால் மகிழ்ச்சி அடையுங்க. தேருமின் சித்தம் தெளிமின் சிவனை தெளிமின் செருமின் செற்றம், கோபத்தை வெகுளிய விடக்குங்க. ஆறுமின் வேட்கை, ஆசையை விட்டுடுங்க. அருமின் அவலம், கவலைப்படுறதை விட்டுருங்க. இவை நெறியா ஏறுமின் வானத்து இருமின் இருந்தாய் இமையவர்க்கே. இந்த பாட்டு அப்படியே இதை படிக்கிறப்போ சுவாமிகளோட பாடல்கள் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் இந்த பதிவை போடணும்னு தோணுச்சு. இந்த பாடல் என்ன சொல்லுது? இந்த பாடலில் அவர் சேரமான் பெருமாள் நாயனார் எதை சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா, ஈசனை புகழ்ந்து பாடுங்கள். பெருமானை நமக்கு எல்லாம் கொடுத்தவர் அவர். இந்த உடம்பை கொடுத்து, உயிரை கொடுத்து, இந்த உடம்பையும் உயிரையும் ஒன்றாக்கி, இந்த பெற்றோரை கொடுத்து, இந்த பூமியில் நமக்கு ஒரு இருப்பிடம் கொடுத்து, இந்த உடம்புக்குள்ளே இத்தனை உறுப்புகளை கொடுத்து, அது அந்த அத்தனையும் இயங்கும்படியான வாய்ப்பை கொடுத்து, இந்த உடம்புக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் வெளியில் உலகத்தில் கொடுத்து, தனு கரண புவன போகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இத்தனையும் கொடுத்தது அவர் தானே, இந்த பிரபஞ்சத்தை படைத்தது அவர் தானே, எல்லாம் நாம் செய்யலையே இல்லையா? அப்போது இத்தனையும் கொடுத்த ஒருத்தரை நம்ம புகழ்ந்து பாடுறதுல என்ன இருக்குது? புகழ்ந்து பாடலைன்னா தான் நம்ம நன்றி இல்லாதவங்களாக ஆயிடுறோம். அதனால் என்ன செய்யணும்? புகழ்ந்து பாடுங்கள், அவனுக்கு குற்றேவல் செய்யுங்கள். நம்ம எஜமானனுக்கு வேலை செய்யறது இல்லையா? இப்போ எங்கேயோ ஒரு சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறோம்.
ஒரு அலுவலகத்துக்கு போகிறோம், அவர் நமக்கு பாஸ் அப்படின்னு சொல்கிறோம், மேலதிகாரின்னு சொல்கிறோம். அவர் சொல்கிற வேலையை தானே நாம் செய்கிறோம். எதுக்காக? அந்த அவர் கொடுக்குற சம்பளத்துக்காக. சம்பளம் கூலி எல்லாம் ஒன்று தான் இல்லையா? ஒரு இடத்துல கொடுத்தா அதுக்கு பேர் கூலி, இன்னொரு இடத்துல கொடுத்தா அது பேர் சம்பளம். அது கல்வி அறிவு இல்லாமல், மூளையால் வேலை செய்யாமல், உடல் உழைப்பை கொண்டு செய்கிற இடத்துல அதுக்கு கூலின்னு பேர் வைக்கிறோம். மூளையால் வேலை செய்து வாங்குகிற கூலிக்கு பேர் சம்பளம்னு வைக்கிறோம். ரெண்டும் ஒன்று தான் ஆனால் இல்லையா? இது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு என்ன செய்கிறோம்? இந்த சம்பளத்துக்காக வேலை தானே செய்கிறோம் இல்லையா? கூலி வேலை தான் செய்கிறோம், குற்றேவல் தான் செய்கிறோம். அவங்க சொல்கிறத செய்கிறோம். அவங்க சொல்லாதது செய்தால் அவங்களுக்கு கோபம் வரும், சொல்கிறத செய்யலைன்னாலும் அந்த அதிகாரிக்கு கோபம் வரும். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? குற்றேவல் தான் இல்லையா? சின்ன சின்ன இன்பங்களை அடையிறதுக்கு சின்ன சின்ன அதிகாரிக்கிட்ட, அவங்களும் நம்மளை மாதிரி மனுஷாள், அவங்களும் நம்மளை மாதிரி இந்த உடம்பு இந்த வினைகளோட இந்த பாவ புண்ணியங்களோடு வந்தவங்க தான். அவங்களும் ஒரு நாள் தோன்றினாங்க, ஒரு நாள் மறைய போகிறாங்க. சீனியாரிட்டி முன்ன பின்ன இருக்கும், அளவுனுடைய வினைகளோட அளவு முன்ன பின்ன இருக்கும், அவங்களுடைய உழைப்பால் கற்ற கல்வியினுடைய அளவு வேறையாக இருக்கலாம். ஆனால் அவங்களும் நம்ம மாதிரி மனுஷாள், அவங்களுக்கு நம்ம குற்றேவல் பண்ணுறோம் இத்தனோண்டு சம்பளத்துக்காக. இவ்வளோ பெரிய கொடை கொடுத்துருக்கிற இறைவனுக்கு நம்ம குற்றேவல் பண்ணுறதுல என்ன அசிங்கம் இருக்குது? இல்லையே. குற்றேவல் பண்ணலைன்னா தான் அது தப்பு. அப்போது அவர் என்ன சொல்கிறாரு? கூறுமின் புகழ்ந்து பாடுங்கள் ஈசனை, செய்மின் குற்றேவல், குற்றேவல் பண்ணுங்க, குளிர் மின் கண்கள், அவனுடைய கொடைகளை நினச்சி இறைவனுடைய அழகை பார்த்து பெருமையை பார்த்து அவன் கொடுத்துருக்கிற இந்த அற்புத இந்த உலகத்தை பார்த்து குளிர்மின் கண்கள், மனசு தெளிவாக இருங்க. சித்தம் தெளிவாக இருந்தால் எல்லாமே தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? தேருமின், ஆஹா, நம்ம இப்போ பல கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். ஏதோ ஒரு நேரம் மகிழ்ச்சியாக இருந்தால் இன்னொரு நேரம் துன்பமும் இருக்கும். தேருமின் எல்லாம் அவன் செயல். ரெட்டிப்பட்டி சுவாமிகளும் ஒரு பாட்டு பாடுவார், நான் அதை அப்புறம் பின்னாடி சொல்கிறேன். வந்ததை ஒப்புக்கொள்வாய், வந்ததை ஒப்புக்கொள்வாய் மனமே, வந்ததுவே சிவன் தந்ததென்று அறிந்து சிந்தை தெளிந்து தேறி தெளிந்து வந்ததை ஒப்புக்கொள்வாய்ன்னு சொல்வார். அதுபோல் தேருமின், இது நமக்கு விதிக்கப்பட்டது, இது நமக்கு தூக்கிறதுக்காக நாம் அனுப்பி வச்சுருக்காங்க, இதை தான் தூக்க முடியும். வகுத்தான் வகுத்த வகையல்லாது கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. நம்ம அடுத்தவங்களை பார்த்து ஆசைப்படுறது வேறு, அது நம்ம மனம் சார்ந்தது. ஆனால் நம்ம அனுபவிக்கிறது நம்முடைய பிறவி சார்ந்தது, வினை சார்ந்தது, மனம் எண்ணம் சார்ந்தது. அது மாதிரி தேருமின், இதுதான் இறைவனால் விதிக்கப்பட்டதுன்னு தேறிக்கோ. அடுத்தவங்கள பார்த்து நீ அவங்கள மாதிரி நாம் இருக்கணும்னு நினைக்காத, நமக்கு எது விதிக்கப்பட்டதோ அது நமக்கு கிடைக்கும். சினிமாவில் கூட சில வசனம் சொல்லுவாங்க, எது நமக்கு கிடைச்சிதோ அதுதான் நமக்கு கிடைச்சது, எது கிடைக்கலையோ அது எல்லாத்த விட நல்லதுக்கு கிடைக்கல அப்படின்னு விட்டுடணும். கிடைக்கிறது கிடைக்காம போகாது, கிடைக்காது கிடைக்காது அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க. அந்த சாதாரண வசனத்தில் கவர்ச்சி இருக்குது, ஆனால் அதுதான் சைவ சித்தாந்த கருத்து. அதை ஜோக் மாதிரி சிரிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி, விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கானா அது உண்மை. அது மாதிரி நினச்சி தேருமின், எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும், எது கிடைக்காதோ அது கிடைக்காது அப்படின்னு நினச்சி தேருமின். சித்தம் தெளிமின், சித்தத்தில் தெளிவு இருந்தால் சிந்தையில் குழப்பமே வராது, கோபமே வராது, வெறுப்பே வராது. அந்த சிந்தை தெளிமின் சிவனை சேருமின். இறைவனுடைய சித்தம் தெளிவாக இருந்தால் அது அங்கே தான் போகும், கொண்டு விடும். சிவனை சேருமின், இறை நாட்டத்தோடு இருங்க. செற்றம் மறுமின், இந்த இறை நாட்டம் வரணும்னா அங்கே ஆணவம் இல்லாமல் இருக்கணும். ஆணவத்தால் வர்றது தான் சீற்றம், கோபம். அந்த செருமின் செற்றம் கோபத்தை விட்டுடுங்க. அருமின் வேட்கை, ஆசையே துன்பத்துக்கு காரணம். அதனால் அருமின் வேட்கை, ஆசை, ஆசையினால் வர்ற அத்தனையும் அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல் எல்லாமே நிறைவேறாத ஆசையினால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நிறைவேறிய ஆசையினால் சில பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி மனசு சார்ந்த இவையெல்லாம் நாம் கட்டுப்படுத்தி, அதாவது ஒரு குதிரையை வண்டியில் பூட்டிட்டா அதை எப்படி ஒழுங்குபடுத்தி ஓட்டினா பாதையில் பயணம் பண்ணலாம். நம்ம பழக்காத குதிரை மேலே ஏறி உட்காந்தா அது நம்மளை எங்கே தள்ளும், எப்போ தள்ளும், எந்த அளவுக்கு வேகமாக உருட்டி விடும்னு நமக்கு தெரியாது. அது போல் இதையெல்லாம் நாம தான் ஓரளவுக்கு, அதாவது நமக்கு தெரியுது. இப்போ மற்ற உயிரினங்கள் கிட்ட போய் இதெல்லாம் சொல்ல முடியாது. ஆறறிவு படைத்தது எதுக்காக அப்படின்னா இதையெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான். அந்த ஆறறிவு படைத்தவங்களுக்கு தான் இந்த நூல் கற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மற்ற உயிரினங்கள் எந்த புத்தகத்தையாவது படிக்குதா, எந்த சொற்பொழிவையாவது கேட்குதா, எந்த ஞான கருத்தையாவது தெரிஞ்சுக்குமா? இல்லையே. நம்ம மனித இனம் ஒருத்தர் தானே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ தெரிஞ்சுக்கிட்டதோட பலன் என்ன? கற்க கசடர கற்க.
அதுக்கு அடுத்தது என்ன? கற்க கசடற கற்பவை கற்ற பின். எதை கற்றுக்கணுமோ வெட்டியாக நேரத்தை போக்காமல் நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு அதன்படி நடக்கிறது தானே அதோட பயன். இப்போ ஒரு காரியம் பண்ணுறோன்னா அதுக்கு ஒரு பயன் இருக்குது. அந்த பயனை நோக்கி தான் நம்ம செயல் செய்கிறோம் இல்லையா? எந்த வினையாக இருந்தாலும் எந்த செயலாக இருந்தாலும் ஒரு பயனை நினச்சி குறி வச்சுட்டு தான் நம்ம அந்த செயலையே செய்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன குறி, என்ன கோல், என்ன பயன், நம்ம வாழ்க்கையினுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தா அதுதான் இந்த பிறவி தலையிலேருந்து விடுபடணுன்றது தான் கோல். அதை நோக்கி நம்ம பயணப்படுற போது முன்னாடியே இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அது மாதிரி சொல்கிறார், அறுமின் வேட்கை அறுமின் அவலம். ஆறுமின் வேட்கை, அதாவது கோவத்தை விட்டுடுங்க, ஆறுவது சினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வை கூட கோவம் வந்து தனியாக கூடியது இல்லையா அப்படின்னு முருகனுக்கே அட்வைஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி ஆறுமின் வேட்கை அறுமின் அவலம் இவை நெறியா ஏறுமின். இந்த மாதிரி நல்ல குணங்களை கொள்கைகளை நெறியா கொண்டினா வானத்து இருமின் விருந்தாய் இமையவர்க்கே, நீ வானோர் உலகத்தில் விருந்தாய் இருப்ப அப்படின்னு சொல்கிறார். இதே பாடல் கொண்ட கருத்தை சுவாமிகள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். இதே கருத்து தான், ஆனால் அது அருட்பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கு, பாடப்பட்டிருக்கு. இந்த மனசை சொல்கிறாரு, ஐயையோ பேய் மனமே அலையாதே, பாவம் தொலையாதே, தேகம் நிலையாதே, பிரம்ம மகத்தில் குடியிருப்பது அறியாமல் இதை வந்து பொய்யோ மெய்யோ என்று புகழாதே, மெய்யை விட்டு அகலாதே, தெய்வம் விலகாதே, பதம் பொருந்த அருந்தவங்கள் செய்ய நினைப்பாய். அதை வந்து இறைவனை எப்படி நம்ம கிட்டக்க போகணும், எப்படி நெருங்கணும். ஐயோ பேய் மனமே நீ அலையாத, பாவத்து கூட போய் சேர்ந்துடாத, பாவத்தை தேடாத, தேகம் வந்து நிலையில்லாது, கடவுள் உள்ளே குடியிருக்கார், அதை தெரிஞ்சிக்காம பொய்யோ மெய்யோ அப்படின்னு சந்தேகம்லாம் படாது. ஐயையோ பேய் மனமே அலையாதே, பாவம் தொலையாதே, தேகம் நிலையாதே, பிரம்மம் மகத்திற்குடியிருப்பதறியாமல் பொய்யோ மெய்யோ என்று புகழாதே, மெய்யை அகலாதே, தெய்வம் விலகாதே, பதம் பொருந்த அருந்தவங்கள் செய்ய நினைப்பாய். அது இன்னும் நிறைய இந்த இதில் சொல்லப்பட்ட நிறைய விஷயங்களை அப்படியே சொல்கிறார். கொல்லான் புலால்களையும் மறுத்தாரே, மோகம் வெறுத்தாரே, பாசம் மறுத்தாரே, கரம் குவித்துயிர்கள் எல்லாம் துதித்தாரே.
அந்த பாடலில் ஏராளமான இந்த நீதி போதனைகளை சொல்லிட்டு வர்றாரு. நம்ம சில வரிகளை எடுத்துக்கிறோம். அதில் சொன்னார் இல்லையா, குற்றேவல் செய்மின் செய்மின் குற்றேவல் அப்படின்னார் இல்லையா, அது மாதிரி கற்றவர்கள் பணி செய்ய பக்தியுறுமே, யோக சித்தி தருமே, விவேக முத்தி பெறுமே, இனி கண்ணாடி போல் தெளிவு காண்பாய் மனமே. எல்லாத்த விட முக்கியமான விஷயம், படிக்கும்படி நடக்க பதிந்து கொள்வாய், நிஷ்டை புரிந்து கொள்வாய், சூக்ஷ்மம் தெரிந்து கொள்வாய், நித்திய பரமானு சுகம் பெற்ற பண்பிதாமே அப்படின்னு சொல்றார் சுவாமிகள். இந்த நல்ல ஒழுக்கங்களை எல்லாம் கடைப்பிடி, தீய ஒழுக்கங்களை எல்லாம் விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் பேய் மனமே நீ அலையாத, பாவத்துக்கிட்டெல்லாம் போகாத, இந்த தேகம் வந்து நிலையில்லாது, பிரம்மத்தை எங்கேயும் போய் தேடாத, உனக்குள்ளே குடியிருக்காரு, உனக்குள்ளே குடியிருக்கிற ஒருத்தரையே சந்தேகப்பட்டு இது பொய்யோ மெய்யோ அப்படின்லாம் நினைக்காத, தெய்வத்தை விட்டு சந்தேகத்தால், சந்தேகம் நிறைய எல்லாரையும் கெடுக்குமே தவிர பயம் சந்தேகம்ன்றதெல்லாம் நெகட்டிவ் குணங்கள், அது வந்து நல்லதையே செய்யாது. அதாவது ஜாக்கிரதைக்கும் பயத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி ஜாக்கிரதையாக இருக்கிறது வேறு, எல்லாத்துக்கும் பயப்படுறது வேறு. எல்லாத்துக்கும் பயப்படுற ஒருத்தரால் எந்த காரியத்திலையும் அச்சீவ் பண்ண முடியாது. நம்ம இப்படி செய்தால் என்னாகுமோ, விழுந்துருவோமோ, நின்றுடுவோமோ, தோற்றுடுவோமோ, முடியாமல் போயிடுமோ, எல்லாரும் கேள்வி பண்ணுவாங்களோ, இப்படி பல காரணங்களால் அந்த பயத்தினால வெட்கத்தினால கெட்டு போகிறவங்க நிறைய பேர். அதனால் என்ன செய்யணும், பொய்யோ மெய்யோ என்று புகழாதே, மெய்யை அகலாதே, தெய்வம் விலகாதே, பதம் பொருந்த அருந்தவங்கள் செய்ய நினைப்பாய். இது இந்த கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக சொன்னோம் இல்லையா, அதே போல் கற்றவர்கள் பணி செய்ய பக்தியுறுமே, யோக சித்தி தருமே, விவேக முத்தி பெறுமே, இனி கண்ணாடி போல் தெளிவு காண்பாய் மனமே. படிக்கும்படி நடக்க பதிந்து கொள்வாய், நிஷ்டை புரிந்து கொள்வாய், சூக்ஷ்மம் தெரிந்து கொள்வாய், நித்திய பரமானு சுகம் பெற்ற பண்பிதாமே அப்படின்னு சொல்றார். இந்த திருமுறையில் சொல்லப்பட்ட சேரமான் பெருமாள் நாயனார் சொல்லி அந்த கருத்து போலவே சுவாமிகள் அருட்பாடல்களில் அந்த கருத்து இன்னும் இதை விட அது இன்னும் விளக்கமாகவே சொல்லிட்டு போகிறார். அந்த பாடலில் நிறைய இடங்களில் திரும்ப திரும்ப அந்த கருத்தை சொல்கிறாரு. நல்லொழுக்க நெறிய கடைப்பிடிங்க, இதில் சொன்ன அதே கருத்து, நல்லொழுக்க நெறிய கடைப்பிடிங்க. கற்றவர்கள்னா ஏட்டுக்கல்வி அல்ல, பரஞானத்தை பற்றி அவர் சொல்லலை, இந்த அபரஞானத்தை பற்றி சொல்லலை.
பரஞானம், அதாவது இறைவனுடைய திருவடியை சேர கற்றவர்கள், அன்பாய் இருக்க கற்றவர்கள், அவங்க தான் உண்மையான கற்றவர்கள். இந்த கல்வியினால் ஏதுக்கு உதவியினேன்னு கேட்பாங்க. இந்த கல்வி பெற்றதுனால சின்ன வயசுலேருந்து இவ்வளோ பாடுபட்டு பெற்ற கல்வியினால் ஏதுக்கு உதவியினே கிடையாது. நம்ம இந்த விஷயத்தில் ஈடுபாடு இருக்கணும், இறைவனுடைய திருவடிகளை சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் இந்த கற்றவர்கள் பணி செய்ய பக்தியுறும். அதாவது ஞானிகளுக்கு, கற்றவர்கள்னால் உண்மையாக சொல்லப்போனால் ஞானிகள், மெய்ப்பொருளை அறிய கற்றவர்கள், மெய்ப்பொருளை அடைய வழிகாட்ட கற்றவர்கள், அவங்க தான் உண்மையான கற்றவர்கள். அவங்களுடைய கற்றவர்கள் பணி செய்ய இறைவனுக்கு தொண்டு செய்கிறதும் இறை அடியார்களுக்கு தொண்டு செய்கிறதும் ஒரே பலனை கொடுக்கும். அதனால் இப்போ அவர் என்ன சொன்னார், செய்மின் குற்றேவல் அப்படின்னாரு. ஈசனுக்கு சென்று செய்மின் குற்றேவல் அப்படின்னாரு. அதே தான் இவரும் சொல்கிறாரு, நீ கற்றவர்கள் பணி செய்ய பக்தியுறும் அப்படின்னு சொல்கிறாரு. இது மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய நல்ல பாடல்கள் நிறைஞ்சி இருக்கிறது தான் அருட்பாடல்கள். அதனால் இப்படி ஒரு நல்ல நல்ல அருட்பாடல்களை படிக்கக்கூடிய வாய்ப்பு அடுத்த 18ஆம் தேதியிலிருந்து முற்றோதல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சுருக்கிறோம். யாருக்கானும் அருட்பாடல்கள் ஆன்லைனில் வந்து பாராயணம் பண்ணுறதுக்கு நாங்களும் கொஞ்சம் பங்கெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், விரும்பக்கூடியவர்கள், அருட்பாடல்கள் கையில் இருந்தால் தானே உங்களால் எடுத்துக்க முடியும், எடுத்து படிக்க முடியும். அதனால் புத்தகம் வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு புத்தகம் அனுப்பி வைக்கிறேன். வேணுன்றவங்க. இல்லைன்னா எங்கெங்கே கிடைக்கும்னு சொல்கிறேன், அங்கங்கே அருகாமையில் போய் வாங்கிக்கோங்க. சென்னை டி நகரில் ரெட்டிப்பட்டி சுவாமிகள் சன்னதி இருக்குது. அங்கே நிறைய புத்தகங்கள் அருட்பாடல்கள் இருக்குது. வேணுன்றவங்க அங்கே அருகாமையில் உள்ளவங்க அங்கே வாங்கிக்கலாம். வர்ற 11ஆம் தேதியிலேருந்து விழுப்புரத்தில் கோடி அர்ச்சனை நடக்க போகுது ரெட்டியப்பட்டி சுவாமிகளுக்கு. இதையெல்லாம் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறேன். அங்கங்கே தேவைன்றவங்க வாங்கிக்கலாம் அப்படின்றதுனால அந்த கோடி அர்ச்சனை நடக்கிற இடத்துல ஜெயசக்தி கல்யாண மண்டபத்தில் நடக்குது, விழுப்புரத்தில் ரெட்டியார் மில்லுக்கு பக்கத்தில். அந்த கல்யாண மண்டபத்துலேயும் இந்த அருட்பாடல்கள் புத்தகங்கள் கிடைக்கும். வேணுன்றவங்க அங்கே அருகாமையில் உள்ளவங்க அங்கே வேணும்னா போய் வாங்கிக்கலாம். திருநெல்வேலியில் விளாத்திக்குளம் பக்கத்தில் இருக்கிற ரெட்டியப்பட்டியில் திருக்கோவிலுக்கு பக்கத்தில் லைப்ரரி இருக்குது, புத்தகங்கள் நிறைய கிடைக்கும், எல்லா புக்கும் கிடைக்கும். Rediyapati Swamigal சம்மந்தப்பட்டது அங்கே வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி பல இடங்கள்ல இது அடியார்கள் இருக்கிற இடங்கள்ல நிறைய இடத்துல நூலகம் போல் வச்சுருக்காங்க, அங்கே எல்லாம் கிடைக்கும். வேணுன்றவங்க கருத்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு புத்தகம் அனுப்பி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். பாராயணத்தில் கலந்துக்க விருப்பம் உள்ளவங்க கருத்து போடுங்க, நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் லிங்க் அனுப்பி வைக்கிறேன். வேணுன்றவங்க அருட்பாடல்களை பிடிச்சவங்க சொன்னீங்கன்னா உங்களுடைய கருத்தை கொண்டு உங்களுக்கு லிங்க்கும் புத்தகமும் அனுப்பி வைக்கிறோம். வாழ்க வளமுடன். இந்த பதிவை இதோடு நிறைவு பண்ணிக்கிறோம். அடுத்த பதிவில் அடுத்த கருத்தோடு சந்திப்போம். இந்த அருட்பாடல்கள் முற்றோதலுக்கு விருப்பமுள்ளவங்க தெரிவிக்கலாம். வாழ்க வளமுடன். கருத்தில் சொன்னீங்கன்னா புத்தகம் அனுப்பி வைக்கிறோம், லிங்க் அனுப்பி வைக்கிறோம். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோர் நாமம் வாழியே வாழி வாழி. தேன் அப்படின்னா இங்கே தேன் இருக்குது, இங்கே தேன் இருக்குது, இது சுவையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், இது மருத்துவ குணம் உள்ளதுன்னு தான் மற்றவங்களால சொல்ல முடியும். யாருக்கு தேவை இருக்கோ, தேடல் இருக்கோ, அவங்க அதை எடுத்து நாக்கில் வச்சு பார்த்தா தான் உண்மையான சுவையை உணர முடியும். கேட்கறது வேறு, ஒருத்தர் சொல்லி கேட்கறது வேறு, கேட்ட விஷயத்தை புரிஞ்சிக்கிறது ஒரு ஸ்டெப்பு, புரிஞ்சிக்கிறத உணர்றது இன்னொரு ஸ்டெப்பு, அனுபவிக்கிறது வேறு இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் ஒன்றுனுடைய தொடர்ச்சியாக இன்னொன்று கிடைக்கலாம், ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அது போல் அந்த அருட்பாடல்களை நீங்கள் இது மாதிரி சொல்லி கேட்கறது ஒரு பயன் இருக்கும். நீங்கள் படித்து உணர்ந்து அதை ரசித்து உணர்ந்தீங்கன்னா அதோட ஆழம் புரியிறப்போ இன்னும் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். சொன்னீங்கன்னா அனுப்பி வைக்கிறோம். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம்.